வணக்கம். தடயம் செய்திகள் வாசிப்பவர் தமிழ்மொழி. முதலில் தலைப்பு செய்திகள். யாழில் பணக்காரர்களுக்கு ஏற்பட்டுள்ள பெரும் பிரச்சினை. இசாரா சிவந்தியின் படகோட்டி யாழில் கைது. தவறான தடுப்பூசியால் பச்சிளம் குழந்தைக்கு ஏற்பட்ட பரிதாப நிலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏற்பட போகும் மாற்றம், பாபாவின் அதிர்வு கூறல். இலங்கையில் இரு அமைச்சர்கள் கைது. இனி தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் பணத்திற்காக வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள், போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபட்டவர்கள், வட்டிக்கு பணம் வழங்கியவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவினரால் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முதல் கட்டமாக எட்டு பேருக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ள போலீசார் அவர்களில் ஐவருக்கு எதிராக யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றிலும் மூவருக்கு எதிராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றிலும் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. வெளிநாடுகளிலிருந்து பெருந்தொகை பணத்தோடு யாழ்ப்பாணத்தில் வன்முறை சம்பவங்களில் ஈடுபடுதல், வட்டிக்கு பணத்தினை வழங்கி அதனை திரும்ப செலுத்த தவறுபவர்களை கடத்திச் சென்று சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கி அவற்றை காணொலியாக பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றுதல், பாடசாலை மாணவர்களை இலக்கு வைத்து போதை மாத்திரைகளை விற்பனை செய்தல், போதைப்பொருள் கடத்தல்களில் ஈடுபடுதல் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயற்பாடுகள் ஊடாக சொத்துக்களை சேர்த்தவர்கள் தொடர்பில் யாழ்ப்பாண போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் போலீஸ் விசேட பிரிவு ஒன்று விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதன் அடிப்படையில் முதல் கட்டமாக யாழ்ப்பாணத்தில் எட்டு பேர் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் தொடர்பிலான விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து குறித்த நபர்களிடம் வாக்குமூலங்களை பெற்றுக்கொள்ளும் நடவடிக்கையில் முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோதமான முறையில் சொத்து சேர்ப்பவர்கள் தொடர்பில் பல்வேறு முறைப்பாடுகள் தமக்கு கிடைக்கப்பெற்று வருவதாகவும் அது தொடர்பில் விரிவான விசாரணைகளை முன்னெடுப்போம் எனவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர். இசாரா செவந்தி இந்தியாவிற்கு தப்பிச் செல்வதற்கும் பயன்படுத்தப்பட்ட படகை செலுத்திய யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இருபத்தி ஆறு வயதான இளைஞன் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட இளைஞனை கொழும்புக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் படகின் உதவியாளராக செயற்பட்ட மற்றுமொருவரை தேடி விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டதன் பின்னர் இசாரா செவந்தி நாட்டில் தலைமறைவாகி இருக்க உதவியமை தொடர்பில் இதுவரையில் பத்துக்கும் மேற்பட்ட சந்தேக நபர்களை கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்துள்ளனர். மேலும் கைதானவர்களில் சிலர் தடுப்பு காவல் உத்தரவுக்கு அமைய தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவில் தவறான தடுப்பூசியால் பச்சிளம் குழந்தையின் கை பறிபோகும் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் நொய்டாவில் கடந்த அக்டோபர் ஐந்தாம் திகதி பிறந்த பச்சிளம் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாததால் கோபால் நர்சிங் ஹோமில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டது. அங்கு தடுப்பூசி போட்ட பின்னர் குழந்தையின் கை வீங்கி நீல நிறத்தில் மாறத் தொடங்கியது. இதற்கு எந்த பதிலும் அளிக்காமல் கைக்கு கட்டு போட்டு வேறு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்ல பரிந்துரைத்துள்ளனர்.
புதிதாக பிறந்த குழந்தையின் கை இப்போது கடுமையாக பாதிக்கப்பட்டு அழுகும் நிலையில் இருப்பதால் கையை துண்டிக்க வேண்டிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குழந்தையின் பெற்றோர் நர்சிங் ஹோம் மீது முறைப்பாடு அளித்துள்ளனர். இது தொடர்பாக சட்ட நடவடிக்கை எடுக்க ஏதாவதாக விசாரணை குழுவை அமைத்து அறிக்கை அளிக்குமாறு தலைமை மருத்துவ அதிகாரிக்கு போலீஸ் கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. உலகில் உள்ள பல தீர்க்கதரிசிகளில் பாபா வங்காவும் ஒருவர். ஏனென்றால் பாபா வாங்காவின் பல்வேறு கணிப்புகள் மிகவும் பிரபலமானவை. ஆண்டுதோறும் உலகில் நடக்கும் நிகழ்வுகளை பாபா வாங்கா முன்பே கணித்துள்ளார். அதன்படி இதுவரை அவருடைய பல கணிப்புகள் நிகழ்ந்துள்ளன. பல்கேரியாவை சேர்ந்த பாபா வாங்கா பன்னெண்டு வயதில் தனது பார்வையை இழந்தார். ஆனால் பார்வை இழந்த பிறகு அவருக்கு எதிர்காலத்தை கணிக்கும் சக்தி கிடைத்ததாக கூறப்படுகின்றது. அவர் இறப்பதற்கு முன்பு ஒவ்வொரு ஆண்டும் நடக்கும் நிகழ்வுகளை கணித்து அவற்றை குறிப்புகளில் எழுதியதாக கூறப்படுகின்றது. உலகையே மாற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாபா வாங்காவின் மிகவும் குறிப்பிடத்தக்க கணிப்புகளில் ஒன்று தீவிர இயற்கை நிகழ்வுகள் தொடர்புடையது. அந்த வகையில் பூகம்பங்கள், எரிமலை வெடிப்புகள் மற்றும் தீவிர வானிலை பிரச்சினைகள் ஆகியவை கிரகத்தின் நிலப்பரப்பில் ஏழு முதல் எட்டு வீத பாதிப்பை ஏற்படுத்தும் என்று கணித்துள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் பாபா வாங்காவின் கணிப்பின்படி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டில் காலநிலை மாற்றம் உலகையே பேரழிவிற்கு உட்படுத்தும் என்று தெரிவித்துள்ளார். அதேபோல் நிலநடுக்கங்கள், எரிமலை வெடிப்புகள் ஆகியவையும் ஏற்படுமாம். இதன் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இயற்கை பேரழிவுகள் பூமியின் நிலப்பரப்பில் ஏழு வீதம் முதல் எட்டு வீதம் வரை மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகின்றது. மேலும் இது சுற்றுச்சூழல் அமைப்புகளை அழித்து உலகையே உலுக்குமாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுற்றுச்சூழல் அமைப்புகள் அழிக்கப்பட்டால் அது அழிவின் தொடக்கத்தை போன்றது என்று தெரிவித்துள்ளார். அரசு வேலை பெற்றுத் தருவதாக கூறி லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டுகள் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்களை லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இன்று இருபத்தி நான்காம் தேதி கைது செய்துள்ளது. கடற்தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் திணைக்களத்தின் முன்னாள் அதிகாரி ஒருவரும் வீடமைப்பு மற்றும் நிர்மாணிப்பு திணைக்களத்தின் முன்னாள் பிரதி அமைச்சரின் பணியாளருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சந்தேக நபர்கள் இருவரும் துறைமுக அதிகார சபையில் அரசாங்க உத்தியோகம் பெற்றுத் தருவதாக நபரொருவரிடம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தினை லஞ்சமாக கோரியுள்ள நிலையில் வேலை கிடைத்த பின்னர் மீண்டும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தையாயிரம் ரூபாய் பணத்தை லஞ்சமாக கோரியுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் ஆயர்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.